ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட Chef sri kitchenல வெந்தய இட்லி செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வெந்தயம், இட்லி அரிசி, ஆமணக்கு விதைகள். இதில் வந்து உளுந்தே சேர்க்காம தான் செய்ய போகிறோம். இதில் வந்து சோடாப்போ ஈனோவோ சேர்க்க போகிறதில்ல. ஆனாலும் இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது எந்த சட்னியோடையும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். கார சட்னி, தேங்காய் சட்னி எதோடையும் சாப்பிட்லாம். இப்போ நான் அந்த இட்லி செய்கிறதுக்காக 4 கப் அளவு இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். நான் ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுலேயே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இட்லி அரிசி இருக்கோ அதை எடுத்துக்கலாம். 4 கப் அரிசி போட்டு நல்லா கழுவிட்டு வேறு தண்ணி மாற்றிட்டு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். அதே போல் வெந்தயம் வந்து 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஸ்பூன் கிடையாது, டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் ஊற வச்சுக்கலாம் ஒரு 3 மணி நேரம். இப்போ ஊறிடுச்சு வெந்தயம். அதை நம்ம கிரைண்டரில் மொதல் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அரிசியோடு சேர்ந்து போட்டோம்னா கொஞ்சம் அரைக்கிறது அங்கங்கே நின்றுக்கும் அந்த வெந்தயம். அதோட இதில் முக்கியமாக சேர்க்க போகிற பொருள் என்னென்னா ஆமணக்கு விதை. இது விளக்கெண்ணெல்லாம் தயார் பண்ணுவாங்க இல்லையா, அந்த விதை தான். ஒரு 5 விதையை எடுத்துக்கிட்டு தோலை நீக்கிட்டு நம்ம அந்த பருப்பையும் அரிசியோடு சேர்த்து ஆட்டிக்கலாம். இப்போ வெந்தயம் நல்லா அரைப்பட்டுருச்சு. அதுலேயே நம்ம அரிசியும் ஆமணக்கு விதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த விதையை நல்லா ஒரு தட்டு தட்டி போட்டுக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா அரைப்படாது. நல்லா நம்ம எப்பயும் போல் இட்லிக்கு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைப்பட்டுருச்சு. இதை எடுத்து நல்லா ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் புளிக்க விட்டுட்டு மறுநாள் காலையில் நான் இப்போ இட்லி ஊற்றுறேன். பாருங்கள் எப்படி வருதுன்னு. இதுக்கு நான் வந்து கார சட்னியை அரைச்சிருக்கேன். இப்போ வெந்துருச்சு இட்லி. ரொம்ப லேசாக இருக்கும் இந்த இட்லி, தொட்டு பார்த்திங்கனாவே தெரியும். இந்த பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கார சட்னிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயே உங்களுக்கு தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். தோசையும் நல்லா வரும். இது வந்து உளுந்தே சேர்க்காம செய்கிறது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த இட்லி சர்க்கரை நோய் குறைபாடு உள்ளவர்களுக்கு ரொம்ப நல்லது. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.